PULIYODHARAI வந்து செஞ்சு வைக்கணும் அப்படின்ட்டு ரொம்ப நாளாகவே நினச்சிட்டு இருந்தேன். PULIYODHARAI நம்மகிட்ட இருந்துச்சு அப்படின்னா, இன்ஸ்டன்ட் மிக்சர் வந்து இருந்துச்சு அப்படின்னாக்கா நம்ம டக்குன்னு வந்துட்டு காலையில் ஸ்கூலுக்கு போகிற கிட்ஸுக்காக இருக்கட்டும், இல்லை இன்றைக்கி எனக்கு லஞ்சு செய்யவே பிடிக்கல, குழம்பு வைக்கவே ஆனங்காய்ச்சவே பிடிக்கல அப்படின்னாக்கா ரைஸ் மட்டும் வச்சுட்டு பார்த்திங்கன்னா கிளறி கூட அன்றைக்கி டே வந்து நம்மளுக்கு ஈஸியாக ஓடிடும். ஸ்கூலுக்கு போகிற குட்டீஸ் இருக்காங்க அப்படின்னாலுமே நமக்கு வந்து இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ணி வச்சு கொடுத்து விட்டுடலாம். ஸோ இது இருக்கிறது நம்மளுக்கு அவசர ஒரு ஆத்திரத்துக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் வந்து ஃபாரினில் வந்து ஹஸ்பண்ட் இருக்காங்க அப்படின்னாக்கா செஞ்சு கொடுத்து விட்டோம்னா மாத கணக்கில் வச்சு யூஸ் பண்ணலாம், கெட்டே போகாது. ஸோ recipe வந்து சொல்கிறேன், நீங்களும் வந்து செஞ்சு பாருங்கள். நான் ஒரு 1/2 கிலோ அளவுக்கு புளி எடுத்து நல்லா வந்து ஒரு அலசு அலசிட்டு அதில் வந்து நல்லா சுடுதண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கேன். அண்ட் வந்து இதில் ஒரு 50 மிளகாய் இருக்கும். ஸோ 50 மிளகாய் காம்பு எல்லாம் கிள்ளிட்டு எடுத்து வச்சுருக்கேன். அண்ட் ஒரு ஸ்பூன் அளவுக்கு பார்த்திங்கன்னா வெந்தயம், ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு முழு மல்லி இருக்கு இல்லையா, அதை சேர்த்து ஃப்ளேமை வந்து நல்லா சிம் ஃப்ளேம் வச்சுட்டு இதை வந்து லைட்டாக அப்படியே வந்து நம்ம ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இது கூட வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு 20 மிளகாய் சேர்த்துருக்கேன். இதையுமே சேர்த்து நம்ம வந்து லைட்டாக அப்படியே ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து நம்ம ஒரு பொடியாக வந்து இதை ரெடி பண்ண போகிறோம். நம்ம ரெடி பண்ணுற புளியோதரைக்கு இந்த பொடி வந்து ரொம்ப ரொம்ப மஸ்ட்டு. அதனால் வந்து இதே மாதிரி ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இது இப்போ ஆறட்டும், நல்ல மணமாக இருக்குது. இது வந்து ஆறுனதுக்கப்புறம் நம்ம பொடிச்சு எடுத்து வச்சுக்கலாம். இந்த சைடு வந்துட்டு நம்ம புளியில் வந்து சுடுதண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சுருந்தோம் இல்லையா, அதையுமே நல்லா இந்த மாதிரி ஏதாவது வச்சு நல்லா பிசைஞ்சி அந்த புளியை வந்துட்டு ஒரு ஸ்ட்ரைனரில் போட்டு நல்லா ஸ்ட்ரெயின் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த PULIYODHARAI செய்யறதுக்கு ஒரு வேலை அப்படின்னாக்கா இந்த புளியும் இந்த சீடு இது எல்லாத்தையும் தனியாக பிரித்து அந்த புளி பேஸ்ட்டை மட்டும் நம்ம தனியாக எடுக்கிறதா தான் இருக்கும். இது கொஞ்சம் நம்ம வந்துட்டு அடுத்து அடுத்து ஒரு 2-3 நேரம் இதே மாதிரி ரிப்பீட்டடாக செய்கிற மாதிரி இருக்கும். சுடுதண்ணி ஊற்றி நல்லா ஊறினதுக்கப்புறம் பிசைஞ்சு அதில் இருக்கிற பேஸ்ட்டை மட்டும் இந்த மாதிரி தனியாக எடுத்துருங்க. இதுக்கு நான் சேர்த்த தண்ணின்னு பார்த்தீங்கன்னா 1/2 கிலோ அளவுக்கு புளி எடுத்திருந்தோம் இல்லையா, அதுக்கு வந்து 1 லிட்டர் அளவுக்கு தண்ணி தான், சுடு தண்ணி சேர்த்து தான் பார்த்திங்கன்னா நல்லா பிசைஞ்சி அந்த பேஸ்ட்டை மட்டும் தனியாக எடுத்திருக்கேன். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதுக்கப்புறம் நான் வந்து நம்ம ரோஸ்ட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா ட்ரை ரோஸ்ட்டாக, அதை வந்துட்டு அப்படியே மிக்சி ஜாருக்குள்ளே சேர்த்து நல்லா ஃபைனாக பொடி பண்ணி எடுத்து வந்துடலாம். ஸோ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்து வந்து நம்ம தாளிப்புக்கு தேவையான காஞ்ச மிளகாய் வந்து நான் கிள்ளி சேர்த்துக்கிறேன். இது வந்துட்டு ஒரு 20 மிளகாய் அளவுக்கு உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நம்ம எடுத்திருக்க புளிக்கு இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கரெக்டான அளவாக இருக்கும். ஒரு 20லேருந்து ஒரு 30 மிளகாய் மாதிரி எடுத்து நான் கிள்ளி வச்சுருக்கேன். அண்ட் வந்து கடுகு அண்ட் கடலப்பருப்பு, அது கூட வந்து பெருங்காயத்தூள், கருவேப்பிலை, ஸோ எல்லாமே வந்து எடுத்து வச்சுருக்கேன். சேர்க்கும்போது நான் என்னென்ன சேர்த்தேன் அப்படிங்கிறத சொல்கிறேன். இப்போ வந்து அரை கப்பால் நான் வந்து 2 கப் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். நல்லெண்ணெய் தான் வந்து இதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். மஸ்ட்டு கெட்டு போகாமல் ரொம்ப நாள் வச்சுக்க போகிறோம் அப்படின்னாக்கா தாராளமாக நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுங்கள். எண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறம் அதில் வந்து கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு கொஞ்சம் நல்லா வெடிக்கும் போதே நான் வந்து கடலப்பருப்பு சேர்த்துக்கிறேன். உளுந்து வந்து சேர்க்க வேண்டாம். உளுந்து வந்து ஏன்னாக்கா ரொம்ப நாள் வைக்க போகிறோம் அப்படின்னாக்கா உளுந்து இருந்துச்சுன்னா சரி வராது, அது வந்து கெட்டு போயிடும். அதனால் உளுந்து வேண்டாம். அண்ட் வேர்க்கடலை வேணால் சேர்த்துக்கோங்க. வேர்க்கடலை வந்து நான் சேர்க்கல, ஏன்னாக்கா என் ஹஸ்பண்டுக்கு வந்து பிடிக்காதுங்கிறனால. கடலப்பருப்பு அது கடுகு எல்லாமே நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நான் காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கிறேன். அண்ட் வந்துட்டு கருவேப்பிலை பார்த்திங்கன்னா ஒரு 4-5 கொத்து மாதிரி நல்லா அலசிட்டு ஈரம் இல்லாமல் ஒரு டவலில் வச்சு தொடச்சிட்டு ஸோ கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அண்ட் வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. ஃப்ளேம் வந்து எப்போவுமே வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. மீடியம் டு சிம்மில் இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. இதெல்லாமே நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இதில் ஒரு 1.25 ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து மஞ்சள் தூள் வந்து சேர்த்துக்கிறேன். ஃப்ளேம் வந்து சிம்லேயே வச்சுக்கோங்க. ஏன்னா வந்து டக்குன்னு வந்து கரிஞ்சிடுச்சு அப்படின்னாக்கா நல்லா இருக்காது. ஸோ அதுக்கப்புறம் நம்ம பொடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, மிளகாய், முழு மல்லி அண்ட் வெந்தயம் அதெல்லாம் சேர்த்து அந்த பொடியை வந்து அப்படியே சேர்த்து அந்த எண்ணெயை வந்து நல்லா எண்ணெயோடு சேர்த்து நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணி ஃபியூ மினிட்ஸ் அப்படியே விட்டுடலாம். இது கூட வந்துட்டு நான் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு வந்து இன்னும் தேவைன்னா நம்ம இடையில கூட பார்த்துட்டு சேர்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம போட்ட மசாலாவும் அந்த எண்ணெயில் வந்து நல்லா கலந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம புளி கரைச்சி எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, புளி பேஸ்ட்டு. ஸோ அந்த புளி பேஸ்ட்டு வந்து நம்ம அதே மாதிரி ரெடி பண்ணி ஜஸ்ட் ஒரு கொதி விட்டு புளி பேஸ்ட்டாக கூட நம்ம பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நம்ம PULIYODHARAI பண்ண போகிறோம். ஸோ அதனால் பார்த்திங்கன்னா அந்த புளி பேஸ்ட்டை வந்துட்டு அப்படியே இதில் சேர்த்துற வேண்டியதான். நம்ம அந்த புளியை வந்து இந்த பேஸ்ட்டாக கரைச்சி வடிகட்டி எடுக்கிறது தான் ஒரு வேலையாக தெரியும் நமக்கு. மற்றபடி பார்த்திங்கன்னா இது ரெடி பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னாக்கா நமக்கு எப்போ வேணாலும் ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக ஒரு PULIYODHARAIயை கிண்டிடலாம்ப்பா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் கிடச்சிரும். ஸோ இதுக்கப்புறம் இதில் எந்த தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம். இதை அப்படியே வந்து கொதிக்கட்டும், விட்டுருங்க. அப்போ இடையில இடையில வந்துட்டு கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. இது வந்து நல்லா கொதித்து அந்த கன்சிஸ்டன்சி மாதிரி நல்லா திக்காகி வரும். ஸோ நான் உங்களுக்கு அந்த கன்சிஸ்டன்சி எப்படி வரும் அப்படிங்கிறது எல்லாமே காமிக்கிறேன். ஸோ இவ்வளோ தள தளன்னு லிக்யூட் கன்சிஸ்டன்சியில் இருக்கிறது இன்னும் போக போக பார்த்திங்கன்னா நல்லா வற்றி ஒரு சேறு மாதிரியான ஒரு கன்சிஸ்டன்சி வந்துடும். ஸோ அந்த ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணலாம். ஒன்று சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் ஒன்று சேர்க்கணும், அதை சேர்த்துட்டு நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ எப்படி கன்சிஸ்டன்சி மாறி இருக்குது பாருங்கள். நல்லா திக்காகிக்கிட்டே வருது. எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துக்கிட்டே இருக்குது. இடைக்க இடைக்க வந்துட்டு இந்த மாதிரி கிளறி விட்டுக்கிட்டே இருங்க, சைடெல்லாம் எடுத்து விட்டு.
ஒரு நாள் கொஞ்சம் மெனக்கட்டு நம்ம இதை ரெடி பண்ணி நம்ம ஃபாரின் போகிற ஹஸ்பண்டுக்காக இருக்கட்டும் அந்த மாதிரி கொடுத்து விட்டோம் அப்படின்னாக்கா அவங்க டக்குன்னு ஒரு நாள் எந்த குழம்பும் இல்லைனாக்கா இதை போட்டு பரட்டி சாப்பிட்டுக்குவாங்க. யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணுங்கள். ஸோ இப்போ இது நல்லா திக்கானதுக்கப்புறம் நான் இதில் ஒரு துண்டு மாதிரி வெல்லம் சேர்க்குறேன். இது வந்து நான் சொன்னேன் இல்லையா சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் அப்படின்ட்டு. இதை சேர்க்கும் போது பார்த்திங்கன்னா நமக்கு நல்ல டேஸ்ட் வந்து என்ஹான்ஸ் ஆகி நல்லா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வந்து சேர்த்துக்கோங்க. வெல்லம் இல்லை அப்படின்னாக்கா நீங்கள் வந்துட்டு சுகர் கூட வந்து அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். நல்லா எண்ணெய்லாம் பிரிஞ்சு நல்லா திக்கான கன்சிஸ்டன்சியில் இருக்குது. இது அப்படி நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம இதை எப்படி ஸ்டோர் பண்ணணும் அப்படின்ட்டு சொல்கிறேன். நல்லா பார்த்திங்கன்னா ஆறிடுச்சு. நான் வந்து இதை ஸ்டோர் பண்ணுறதுக்காக கிளாஸ் பாட்டில்ஸ் தான் வந்து எடுத்து வச்சுருந்தேன். கிளாஸ் பாட்டில்ஸ் வந்து நல்லா காஞ்சி நல்லா கழுவி காய்ஞ்ச கிளாஸ் பாட்டிலாக இருக்கணும், உள்ளே ஈரப்பதம் எதுவுமே இல்லாமல். ஸோ அந்த பாட்டில்ஸில் வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னாக்கா இது 6 மாதத்துக்கு மேலே அப்படியே இருக்கும். நல்லா வந்து ஃபுல்லாக ஆற விட்டுடுங்க. ஆற விட்டதுக்கப்புறம் இதை வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நான் வந்துட்டு இந்த பாட்டில்ஸில் இது எல்லாமே காஃபி தூள் வாங்கின பாட்டில்ஸ் தான். ஸோ அது முடிஞ்சதுக்கப்புறம் நல்லா வாஷ் பண்ணி நல்லா ட்ரை பண்ணி வச்சுருந்தேன். அதுதான் வந்துட்டு இப்போ நான் ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறேன். எப்போவுமே வந்துட்டு இந்த மாதிரி புளிப்பான ஐட்டங்கள் வந்து ஸ்டோர் பண்ணும்போது பிளாஸ்டிக் அண்ட் வந்து மற்ற கண்டெய்னர்ஸ் இல்லாமல் இந்த மாதிரி கிளாஸில் வந்து ஸ்டோர் பண்ணுறது வந்து ரொம்ப நல்லது. இப்போ நான் வந்து எடுத்திருந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா எனக்கு வந்து இந்த 2 பாட்டில் ஃபுல்லாகி அண்ட் இன்னும் கொஞ்சம் போல் இருந்துச்சு. ஒரு சின்ன பாட்டிலில் கொஞ்சம் ஸ்டோர் பண்ணுற அளவுக்கு இருந்துச்சு. இப்போ 2 பாட்டில்ஸில் வந்து நான் ஸ்டோர் பண்ணிட்டேன். இதை வந்துட்டு நான் ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். இது 6 மாதம் ஆனாலும் அப்படியே இருக்கும். இது நம்ம அவ்வளோ நாள் வச்சுக்க போகிறதில்ல. பட் வந்துட்டு இது ரெடி பண்ணி வச்சுக்கிறது ஒரு ஆத்திர அவசரத்துக்கு நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து நெக்ஸ்ட் டே அந்த PULIYODHARAI மிக்ஸ் ரெடி பண்ண அன்னைக்கு மறுநாள் வந்து ரொம்ப லேசியாக இருந்துச்சு. இருக்கவே இருக்குது நம்ம PULIYODHARAI மிக்ஸ் அப்படின்ட்டு சுடுசோறு வடித்து மிக்ஸ் பண்ணி ரெடி பண்ணிட்டேன். ஸோ இந்த ரெசிபியெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். யாரெல்லாம் இதை செஞ்சு வைக்க போகிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அண்ட் வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அண்ட் வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.